எப்படி வேலை? இருமண்ட வட்டை அப்படிங்கிற ஒரு வில்லேஜ் ஏரியா. கிட்டத்தட்ட அதில் நாலு பேர் இருக்கலாம், மூணு பேர் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. வியூ வந்து பார்க்குறதுக்கு செம்ம அழகாக இருக்கும். அண்ட் இந்த பகுதியெல்லாம் வந்து பாருங்கள், அந்த பகுதியெல்லாம் தான் ஏக்கர் கணக்கில் சோளம் செய்திருப்பாங்க. இதுக்குள்ளே இப்போ கிராம் கணக்கா போட்டுருக்கீங்க, கிலோ கணக்கா? நிலக்கடலை வந்து அறுவடை ஆகி வார டைமில் நிலக்கடலை நாட்டிட்டாங்க. நாங்கள் கச்சான் கச்சான் பேசி எங்களுக்கு கச்சான்னு தான் வரும் வாயில் அதிகமாக. இங்கே இருக்கக்கூடிய ஒரு பேச்சுவார்த்தை அப்படி சொல்லலாம். அந்த காலத்துலலாம் அப்படி தான் அதிகமாக வந்து கேட்டு அடிச்சு கொள்வோம். இருக்கிற விறகுகளை வெட்டி அந்த கம்புகளை வச்சுக்கொண்டு ஆணி அடித்து கட்டி கொள்வாங்க. ஏரியாக்கள் வந்து ஸ்கூல் கிடையாது. இங்கேருந்து பக்கத்தில் பஞ்சனி அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்குது. ஸோ அந்த ஏரியாவில் தான் வந்து ஒரு ஸ்கூல் இருக்குது. ஸோ ஒன்சுக்கிட்டி அவங்களோட அப்பா இந்தியாவில் வந்து பெகி ஜீன்ஸ் கொண்டு வந்தான், பெகி ஜீன்ஸ் போட்டிருக்காங்க. இந்த ஜீன்ஸ் அண்ணாச்சி தான் சாரியா தரமாட்டியா? நான் வாம்புன்னு நினைக்கிறேன். பொந்திருக்காயா? அடப்பாங்களா, கொத்துனாலும் தெரியாது. ஆ ரைட். இது பூரா வந்து போட்டுட்டு அது சைட்டில் பார்க்குறது முடிஞ்சா இல்லையான்னு சொல்லி அதை வந்து கிளாஸ்மே இருக்கும். அது பிளாஸ்டிக் தான், பட் அது கிளாஸ்மே இருக்கும். போடுவாங்க. என்ன தான் காசு பணம் இருந்தாலும் அதெல்லாம் விட்டு எரிஞ்சிட்டு இந்த ஒரு இடத்துல வந்து வாழ்ந்துடணும் அப்படின்னு சொல்லி தோணும். அந்த அளவுக்கு அழகாக இருக்கும் இந்த வியூலாம். அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் மையேறி யாருமே அதிகம் இல்லாத ஒரு இடத்துல சுற்றி வர செடி மரம் கொடி அப்படி சொல்லி இருக்கக்கூடிய ஒரு இடம். எப்போ பார்த்தாலும் இந்த காட்டு வழியில் இருக்கக்கூடிய பறவைகள் சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கக்கூடிய அவங்க வந்து சுற்றி வர அப்படியே சோளம் செய்திருக்காங்க. Hi guys, welcome to R J with K J. இன்றைக்கி வந்து நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்னால் மட்டக்களப்பில் இருக்கக்கூடிய ஒரு வில்லேஜ் பகுதி. அதாவது மட்டக்களப்பில் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் வந்து தாந்தாமலை. ஸோ தாந்தாமலையில் இருமண்ட வட்டை அப்படிங்கிற ஒரு வில்லேஜ் ஏரியா. ஸோ இந்த ஏரியாவில் வந்து பக்கத்தில் தான் வந்து சிங்கள தமிழ் சிங்கள எல்லை போர்டர் பகுதி அப்படி சொல்லுவாங்க. ஸோ அது வந்து இருக்குது. மோஸ்ட்லி இப்படியான ஏரியாக்கள்லாம் வந்து அதிகமாக வந்து யானை இருக்கும், உங்களுக்கு தெரியும். அண்ட் அப்படியான ஒரு பகுதி தான். இந்த பக்கத்தில் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ரெட்பானா ஏரியாவுக்கெல்லாம் வந்து நாங்கள் முன்னாடியே வந்திருக்கிறோம். அதாவது ஜானைகளுக்கு பக்கத்துலேயே வந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க அப்படின்லாம் சொல்லி வீடியோ காண்பிச்சிருப்போம் நான் திவாலாம். அண்ட் இன்றைக்கி நான் மட்டும் தான் தனியாக வந்திருக்கிறேன், தங்கச்சிங்க கூட வந்து வந்திருக்கிறேன். ஸோ இது இங்கே இருக்கக்கூடியவங்க வந்து வேண்டப்பட்ட ஒருத்தவங்க தான். அவங்க வந்து சுற்றி வர அப்படியே சோழம் செய்திருக்கிறாங்க. ஸோ என்ன தான் நம்ம வாழ்க்கையில் எவ்வளவு தான் சம்பாதிச்சு சொத்து பத்துன்னு இருந்தாலும் ஓடி ஓடி உழைச்சி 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 மைண்ட் டிப்ரெஷன் ஆகி ரொம்பவே ஸ்ட்ரெஸ்டாக இருக்கும்போது ஒரு ரிலாக்ஸ் ஒன்று தேவைப்படும். அந்த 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 மைண்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் யாருமே அதிகம் இல்லாத ஒரு இடத்துல சுற்றி வர செடி மரம் கொடி அப்படி சொல்லி இருக்கக்கூடிய ஒரு இடம், எப்போ பார்த்தாலும் இந்த காட்டு வழியில் இருக்கக்கூடிய பறவைகள் சத்தம் கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய அப்படியான ஒரு பகுதியை தேடிட்டு நம்ம அலோன் லைஃப் வந்து தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். ஸோ அப்பேற்பட்ட ஒரு பகுதி தாங்க இந்த ஏரியா. ஸோ இந்த ஒரு பகுதியில் சுற்றி வர யானைகள் இருக்கும்போது வந்து எப்படி வாழ்கிறாங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். அதோட சேர்ந்து இப்போ வந்து சோழன் சீசன் வந்து முடிச்சுக்கிட்டு இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த டைமில் அதிகமான இடங்களில் வந்துட்டு சேனை பயிற்சி செய்வாங்க. அந்த சேனை பயிற்சியில் வந்து மோஸ்ட்லி சோழன் கச்சான், அதாவது நிலக்கடலை அப்படியானது தான் செய்வாங்க. அண்ட் இனிமேல் தான் நிலக்கடலை வந்து செய்ய ஆரம்பித்து கொண்டு இருக்கிறாங்க. அதாவது இதெல்லாம் இந்த சீசன் தான். அதாவது மேட்டு பயிற்சிகை அப்படி சொல்லுவோம். அதாவது சேனை பயிற்சிகளில் மேட்டு பயிற்சிகள் வந்து தண்ணிகள் அதிகம் நிற்காமல் வடிஞ்சோடக்கூடிய, அதாவது இதெல்லாம் வந்து மழையை நம்பித்தான் வந்து இந்த பயிற்சியை செய்வாங்க. அப்படியான பயிர்கள் இப்போ செய்து கொண்டிருக்கிறாங்க. அதுலேயும் வந்து ஏக்கர் கணக்கில் சோளம் செய்யக்கூடிய பகுதிகள் தான் இந்த ஏரியா. அப்போ எந்த அளவுக்கு வந்து சோளங்கள் செய்திருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு சோளங்கள் இருந்தால் சப்போஸ் அதையும் நாங்கள் வந்து இங்கேருந்து முறிச்சு எடுத்துகிட்டு போக போகிறோம். இது பிடுங்கிறது கிடையாது, முறிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. சோழன் முறிக்கிறது அப்படி சொல்லுவாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடியவங்க பிடுங்கிறது அப்படின்னு சொல்லுவீங்க. பட் வந்து இங்கே வந்து சோழன் முறிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. ரைட், நான் இன்ட்ரோவில் பல விஷயங்களை பேசாமல் கண்டினியூ அந்த ஒரு வீடியோ அப்படியே நம்ம பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூ பாருங்கள். நிறைய பேருக்கு இந்த ஒரு வீடியோ மோஸ்ட்லி பிடிச்சிருக்கும் என்ன சொன்னால் அப்படியான ஒரு இயற்கையான அழகான மனசுக்கு திருப்தியான ஒரு வீடியோ வந்து இந்த வீடியோ இருக்க போது. ஸோ கண்டினியூவாக பாருங்கள். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா தான் முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படி பெல் பட்டனை கிளிக் பண்ணு. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, வியூ வந்து பார்க்குறதுக்கு செம்ம அழகாக இருக்கும். அண்ட் இந்த பகுதியெல்லாம் வந்து பாருங்கள், அந்த பகுதியெல்லாம் தான் ஏக்கர் கணக்கில் சோளம் செய்திருப்பாங்க. அண்ட் இங்கெல்லாம் அப்படி சின்ன சின்னதாக குளங்கள் இருக்குது. அண்ட் மேட்டு நிலங்களில் ரொம்ப பெரிய குளம் அந்த பக்கம்லாம் இருக்குது. அது இருமண்ட வட்ட குளம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் நிறைய இருக்குது. அண்ட் இங்கே பாருங்களேன், இதை வந்து இங்கே என்ன சொல்லுவாங்க, பரம் அப்படின்னு சொல்லுவாங்க. மோஸ்ட்லி பெரிய பெரிய மரங்களில் கட்டுவாங்க. அப்படின்னு சொன்னால் பெரிய பனைமர பனைமரங்களை வந்து வெட்டி அதை வச்சு கட்டுவாங்க. எதுக்காக அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த டைமில் பயிர்கள் வந்து பாதுகாக்கிறதுக்காண்டி அந்த வெடி கொளுத்துட்டு இருக்கிறாங்களா. இது வந்து அங்கே கிளிகளாக இருக்கலாம், இல்லை சொன்னால் மற்ற மற்ற பறவைகளாக இருக்கலாம். அதை விரட்டுறதுக்காண்டி அப்பப்போ வெடி கொளுத்துவாங்க. நைட் டைமில் ரொம்ப பெரிய பட்டாசு சத்தம், அந்த வெடி சத்தம் கேட்டுச்சுன்னு சொன்னால் அதெல்லாம் வந்து இங்கே இருக்கிற யானைகளை விரசுறதுக்காக சொன்னால் அடிக்கடி இங்கே யானைகள் வரும். அண்ட் வந்து இந்த இது நான் பாதியிலே கதையை மாற்றிட்டேன். அதாவது இங்கே இருக்கக்கூடிய அந்த ஒரு என்ன சொல்கிறேன், மரத்தையே போயிட்டேன். ஓகே, பரன் பரன் வந்து ஒன்று வந்து யானையிலேருந்து தங்களை வந்து பாதுகாத்து கொள்றதுக்காக கட்டுவாங்க. இன்னொன்று வந்து சேனை பயிற்சிகளில் இருக்கக்கூடிய பயிர்களை வந்து விலங்கு, குருவி அந்த பறவைகள்கிட்ட இருந்து காப்பாற்றுறதுக்காக வேண்டி அது கட்டுவாங்க. நீங்கள் பாருங்கள், இது வந்து என்ன சொல்லுவாங்க, மாதுளம் பழம் இல்லை மாதாளம் பழம். இதை வந்து இங்கே மாதாளம் பழம்னு சொல்லுவாங்க. அதை இங்கே பாருங்கள், மஞ்சளாக இருக்கும் இது. ஸோ ஒவ்வொரு இடத்துல வந்து ஒரு பேர் சொல்லுவாங்க, என்ன பேர் மற்ற இடங்களை சொல்லுவாங்கன்னு தெரியா. ஆனால் இங்கே வந்து இதை மாதாளம் பழம் அப்படி சொல்லுவாங்க. நான் பார்க்குறதுக்கு அப்பள் மாதிரியே இருக்குது காய். அப்பளம் என்னடா அது, மாங்காவா இல்லை மாதாளம் பழமா இல்லை வேறு எதுவுமா தெரியல. நான் நினைக்கிறேன் மாதாளம்னு தான் தெரியல, கேட்டு பார்க்கலாம் இங்கே இருக்கக்கூடியவங்கள்ட்ட. ஆனால் வியூ வந்து பார்க்குறது செம்ம அழகாக இருக்குது. எனக்கு என்னமோ இங்கேயே தங்கிடலாம் என்ற மாதிரி ஃபீல் ஆகுது. அவ்வளோ அழகாக இருக்குது. அதாவது எப்போவுமே நம்ம ஏரியாக்குள்ளே வாகன சத்தங்களை கேட்டுக்கிட்டு அங்கே இருக்கிற டஸ்ட்டுக்குள்ளாலே பைக் ஓடிக்கிட்டு இருக்கிறத விட இப்போது இங்கே வந்து மைண்டு செம்ம ரிலாக்ஸாக இருக்குது. அதாவது இங்கே சவுண்டு, இங்கே அடிக்கக்கூடிய அந்த குளிர் காற்று செம்மையாக இருக்குது. அண்ட் இதுதான் நாங்கள் வந்திருக்கக்கூடிய உங்களோட வளவு. நான் அதுக்குள்ளே போய் எல்லாத்தையும் காண்பிக்கிறேன். அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஏரியாவுக்குள்ளே பஸ் போகிறதா இல்லையா சொல்லி தெரியல. மேபி நான் நினைக்கிறேன் போகாது அப்படின்னு நினைக்கிறேன். பட் நாங்கள் வந்து வந்து த்ரீ வீலரில் தான் வந்திருந்தோம். இந்த ஆட்டோ இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோஸில் மோஸ்ட்லி பார்த்துருப்பீங்க. அண்ட் ரொம்ப நாளைக்கு அப்புறமா தான் நானே இன்றைக்கி இந்த ஆட்டோ வந்து எடுத்து ஓடி இருக்கிறேன். ஏன்னா அது தங்கச்சாக்கள் ஆட்டோ தான் வந்து நம்ம பைக் எடுத்ததுக்கு அப்புறமா வந்து அவங்ககிட்டே வந்து அதை கொடுத்துட்டோம். ஸோ இந்த பக்கம் இன்றைக்கி எல்லோரும் தான் சேர்ந்து வந்திருந்தோம்.
ஹோட்டலில். அண்ட் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோடெல்லாம் வந்து அவ்வளோ ஈஸி கிடையாதுங்க. டிரைவிங் பண்ணுறது ரொம்ப கஷ்டம், ரேரான ஒரு விஷயம். பட் இருந்தாலும் ஒரு மாதிரி டிரைவிங் பண்ணி வந்துட்டோம். அதை நான் போகும்போது வேணும்னா உங்களுக்கு சாம்பிளுக்கு அந்த வீடியோஸ் எல்லாம் காண்பிக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கெல்லாம் கேட்டு இப்படி தான் அந்த காலத்துலலாம் இப்படி தான் அதிகமாக வந்து கேட்டு அடிச்சு கொள்வோம். இருக்கிற விறகுகளை வெட்டி அந்த கம்புகளை வச்சுக்கொண்டு ஆணி அடித்து கட்டி கொள்வாங்க. ஆனால் எப்போ பார்த்தாலும் இதை கட்டி வச்சுருப்பாங்கன்னு சொன்னால் இங்கே மாடுகள் மாடுகளுக்கெல்லாம் நல்ல சாப்பாடு இருக்குங்க இங்கே புல்லு. பட் இருந்தாலும் அப்பப்போ பயிர்களுக்குள்ளே வாரத்துக்காக வேண்டி பிச்சுட்டு வந்துடுவாங்க. அதனால் கட்டி தான் வைப்பாங்க. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இதை வந்து எள்ளுன்னு சொல்லுவோம். எள்ளுக்கு எல்லா இடத்துலையும் எள்ளு தானே, இது எள்ளு. அண்ட் அப்படியே இந்த பக்கம் குரக்கன். ஸோ ரெண்டுமே செய்திருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா தெரியும், எள்ளு அண்ட் அந்த பக்கம் குரக்கன். அதோட சேர்த்து இன்னும் நிறைய பயிர் செய்திருக்காங்க. ஆனால் இங்கே அதிகம் இந்த டைம் வந்து விளைச்சலை கொடுத்து கொண்டிருக்கிறது வந்து இங்கே இருக்கக்கூடிய சோழன் தான் வந்து. ஸோ ஆல்மோஸ்ட் இங்கே இருக்கக்கூடிய நிறைய சோழனை வந்து முறிச்சிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் பாக்கி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதை வந்து நம்ம இப்போ தேடி பார்க்கணும் எங்கெங்கே இருக்குது அப்படி சொல்லிட்டு தெரியல. பட் பார்க்கலாம். அண்ட் அந்த பக்கம் வந்து நான் சொன்ன கச்சான், அதாவது நிலக்கடலை, ஒவ்வொரு நேம் வந்து சொல்லிக்கொள்வீங்க. நிலக்கடலை அதான் உண்மையாக சொல்லக்கூடிய ஒரு பேர். அது வந்து இப்போ பயிரிட்டுட்டு இருக்கிறாங்க. அதாவது இங்கே அந்த காலத்தில் கையால் நாட்டுவாங்க, சில பேர் இப்போயும் கையால் தான் நாட்டிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இதுக்கு வந்து சின்ன சின்ன மிஷினரிகள் வந்ததுனால இப்போ இதுக்கெல்லாம் வந்து மிஷினரிகள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஒரு மிஷினால் வந்து அங்கே நட்டுட்டு இருக்கிறாங்க. நான் அதையும் காண்பிக்கிறேன். அண்ட் இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து நிலத்தை வந்து உழுது கொள்றதுக்கு சின்னதாக ஒரு மினி டிராக்டர், அதாவது எப்படி சொல்கிறோம், நம்ம லே மாஸ்டர்மா வச்சுருப்போம் தானே, அதே சிஸ்டத்தில் இது வந்து ரொம்ப சின்னது வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து உழுதுட்டு போயிடுவாங்க. கையில் கையாலே வந்து ஏறி நம்ம இருக்கிற அந்த வேலையெல்லாம் கிடையாது, கையால் தான் உழுதுட்டு போகணும். ஓகே, நம்மளாம் அந்த காலத்தில் ஏறு பூட்டி மாட்டில் காலையில் கட்டி உழுதுவாங்க. பட் இப்போல்லாம் வந்து கையால் உழுதுருவாங்க. நான் சொன்ன பரன் இங்கே இருக்குது பாருங்கள். சேஃப்டி ஒன்று, இதுகள் வந்து பறவையெல்லாம் தரது கிடையாது. இது ஃபுல் அண்ட் சேஃப்டிக்காக தான், யானைகிட்ட இருந்து நம்மளை பாதுகாத்து கொள்றதுக்காக வேண்டி காட்டியிருக்கக்கூடிய ஒரு பரன். மேலே சத்தம் கேட்குது, மரம் ஒன்றோட ஒன்று வந்து உரசுற சத்தம். ஸோ அந்த ஏணியால் தான் ஏறி போவாங்க. புளிய மரம் வந்து கொஞ்சம் கம்பீரமான ஒரு மரம். ஈஸியாக வந்து யானைகள் இந்த மரத்தெல்லாம் இழுத்து முறிச்சிடாது. பக்கத்தில் இருக்க கிளைகள் வேணும்னா அவங்களோட தும்பிக்கையை போட்டு சவட்டக்கூடும், ஆனால் முறிக்கலாம் முடியாது. பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது கிட்டத்தட்ட அதில் நாலு பேர் இருக்கலாம், மூணு பேர் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு தெரியலை. ஆனால் இதே அளவு தான் நாங்கள் தங்கியிருந்த ஜெயில், அதுக்குள்ளே ஜெயிலுக்குள்ளே இருந்த ரூம், அதில் ஆறு பேர் இருப்போம். ஸோ இதுக்குள்ளே நாலு பேராச்சும் மேக்ஸிமம் இருக்கலாம்னு நினைக்கிறேன். அண்ட் புளிய மரம் இப்போ அதுக்கு வேறு காய்ச்சிருக்குது. ஓகே, நான் சொல்லியிருந்தேன் தானே, இங்கே வந்து மிஷினரிகள் யூஸ் பண்ணி அந்த பயிரெல்லாம் நாட்டுவாங்கன்னு சொல்லி அங்கே நட்டுட்ருக்குறாங்க. நான் கிட்ட போய் காண்பிக்கிறேன் பாருங்கள். அண்ட் அவங்களோட வீடு வந்து இதுதான், இங்கே இருக்குது வீடு. ஸோ உள்ளே எல்லோரும் இருக்கிறாங்க.
அங்கே இருக்கிறாங்க. நான் அப்புறமா வந்து அவங்க கூட பேசி நான் காண்பிக்கிறேன். ஆனால் சில்பரை கழட்டியாச்சு, அந்த பக்கத்தில் வந்து செருப்பை கழட்டியாச்சு. பயிருக்குள்ளே எப்போ போகும்போது நம்ம செருப்பை கழட்டிட்டு தான் போகணும். அண்ட் இங்கே வந்து அலை போட்டு விட்ருக்காங்க. அலைன்னு சொன்னாலும் வந்து இப்போ வேளாண்மை செய்யும் போதெல்லாம் வந்துட்டு தண்ணி ஓடுறதுக்காக வேண்டி அலை போடுவாங்க தானே, அப்படியான ஒரு அலை. ஸோ மற்ற பக்கங்களில் வந்துட்டு அந்த பயிர் செய்திருந்தாலும் இந்த அலையால் வந்து நம்ம பயிரெலாம் நடந்து போயிடலாம். சொன்னால் இதுக்குள்ளே எதுவுமே வந்து செய்திருக்க மாட்டாங்க. அப்படிங்கிறதுனால இது வந்து தண்ணி ஓடுறதுக்காக வேண்டி அலை போடுவாங்க. அது வயல் நிலங்கள்லையும் போடுவாங்க. அந்த மாதிரி இப்படியான பயிர் நிலங்கள்லையும் வந்து இந்த அலை போடுவாங்க. ஸோ இங்கே இந்த வேலை செய்யிட்டு இருக்கிறவருக்கு வந்து நம்ம ஏஜ் தான். இவங்களோட சொந்த ஊர் கொக்கட்டிச்சோலை. ஆனால் இங்கேருந்து தான் அந்த பயிர்கள் செய்துட்டு இருக்கிறாங்க. கட்டுங்க சி நாட்டுங்க போகிறது மிஷினால் நாட்டுற மிஷினால் நாட்டுறேன்னா நான் நினச்சேன் அது பாட்டில் நாட்டிட்டு போகணுண்டு, நம்ம தள்ளிட்டு போகணும். வேணே
என்ன போடுறீங்க?
ஒன்றில் ஒவ்வொரு ஒரு பருப்பு தான் இறங்குமா?
ரெண்டு ரெண்டு
ரெண்டு ரெண்டு இறங்குமா? ரெண்டு ரெண்டு நாட்டும் போது ரெண்டு ரெண்டாக நாட்டுறதா? அப்போ மேலே கொட்டி விட்டா அதில் பாட்டில் கீழே இறங்கி போகுமா? நம்பலாம், உண்மையாக இறங்குதா பருப்பு? இதெல்லாம் இறங்குன்றே தெரியல. எப்படி மதிப்பு வச்சு நாட்டுறீங்க இப்போ?
திரும்ப அதுக்கு மேலே வரணும்.
எப்படி இப்போ மதிப்பு வச்சு நாட்டுறீர்கள்?
கோடு
ஆ ஆ இந்த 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 கோடு என்ன, இந்த கோடும் மதிப்பும் இருக்குது, அந்த பக்கம் போடலை இன்னும்.
இதுக்கு மேலே உருட்டி பண்ணுங்க.
அப்படியே இதுக்கு கோடு போட்டு போட்டு தான் திரும்ப அங்கே நாட்டுறது என்ன.
இல்லை, அங்கால நாட்டில் என்ன
ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கோடு, இந்த கோடை மதிப்பு வச்சு தான் அவங்க போட்டு வராங்க. சத்தம் கடை கடைன்னு வருது, அது விழுது அண்டே எனக்கு தெரியல எனக்கு. இதுக்குள்ளே இப்போ கிராம் கணக்கா போட்டுருக்கீங்க, கிலோ கணக்கா?
சும்மா மாதிரி போடுறீங்க.
சுமார் மதிப்பதுக்கு
தூக்கி தூக்கி
வேஸ்ட். அது எப்படி ஐயா இதுக்குள்ளே இறங்குது? அது உருட்டி போகும்போது கீழே இறங்கி ஆ அந்த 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 தானாக கேட்படுது என்ன, அந்த இடைவெளி வருது வந்து அது விட்டுட்டு போகுது அப்படி. ஆ இஞ்சல நாட்டும் போது அங்கால அது கோடு போட்டு வரேன் வேணே. சிஸ்டத்தை பாருங்கள் எப்படி ஈஸி. இஞ்சளவு நாட்டு போனாங்கண்டா அதை இஞ்சள பக்கம் கோடு விட்டு போகும், திரும்ப அங்கேருந்து அதே கோட்டால் செஞ்சு சொன்னால் அடுத்த பக்கம் வந்து அது கோடு போடும். ஸோ ஈஸியான ஒரு வழி. நம்ம இந்த பக்கத்தில் நடுவால் அப்படியே நடந்து போயிடலாம். இப்போ இதுக்குள்ளே இவ்வளோத்துக்குள்ளே தான் கச்சான் போடுறீங்க? இல்லை இந்த இந்த ஏரியா அவ்வளவும் கச்சான். இந்த அங்கால நாட்டு அது கூட வயலா? அதான் கூட உங்கூடதா? அப்போ அந்த மா மாடு மேய்து
நாட்டில் தானே
சாப்பிடாதா? அது கச்சான இதுலேயே சாப்பிடாதா?
சாப்பிடு சாப்பிடு நயனி குழுங்கிறது தானே.
ஆ அப்படி என்ன. இப்போ இப்போ இது நாட்டி எத்தனை மாதம்? ரெண்டு மாதம். கச்சானுக்கு ரெண்டு மாதம் தான் டைமா? மூணு மாதம். அப்போ இன்னும் ஒரு மாதத்தில் பிடுங்குவீங்க. ரைட். ஸோ வந்து இந்த பக்கம்லாம் வந்து நிலக்கடலை நாட்டிட்டாங்க. நாங்கள் கச்சான் கச்சான்னு பேசி எங்களுக்கு கச்சான்னு தான் வரும் வாயில் அதிகமாக இங்கே இருக்கக்கூடிய ஒரு பேச்சுவார்த்தை அப்படி சொல்லலாம். அண்ட் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது அது மோட்டருக்கு போட்டிருக்கா? அந்த அந்த இது மோட்டருக்கா? ஓகே, சோலார் பேனல் போட்டிருக்காங்க. ஸோ அந்த பேனல் வந்து மோட்டருக்கு மட்டும். அப்போ இங்கே கரண்ட்டுக்கு கரண்ட் இருக்கா? கரண்ட் இருக்குது. இது வந்து அப்போ அது என்ன மோட்டருக்காக போட்டிருக்கீங்களா?
ஆ right right okay, மோட்டருக்கு அது போட்டிருக்காங்க. இங்கேருந்து வந்து அப்படியே அது வரைக்கும் அவங்கள்ட்ட காணி தான் அந்த இறக்கம் அப்படியே இறங்கி போகக்கூடியது. ஸோ இந்த பக்கம் குளம் இருக்குது, தெரியுமா சொல்லி தெரியாது. எங்களுக்கு என்னென்னா ட்ரோனோட ரிப்பேரிங் இன்னும் முடியலை. ட்ரோனோட ரிப்பேரிங் முடிச்சிருந்தா இந்நேரத்துக்கு வந்து நம்ம ட்ரோனில் கொண்டு வந்து இந்த வியூவை காண்பிச்சிருக்கேன், செம்மையாக இருந்திருக்கும். பட் இனி எப்போ ட்ரோன் வரும் எப்போ காண்பிக்கிறதுன்னு தெரியாது. அண்ட் அந்த பக்கம் இருக்குது, அது அது வேறு வேறு ஆக்கள்கிட்ட அந்த இருக்குது. ஓகே, அந்த பக்கம் வச்சுருக்காங்க. அண்டு அதையும் அதே மாதிரி ஒவ்வொரு வாடிலையுமே வந்து இங்கே வாடின்னு சொல்லுவாங்க, அதை வாடிலையும் வந்து ஒரு பரம் கட்டி வச்சுருப்பாங்க அவங்க தங்குறதுக்கு பாதுகாப்புக்கு. நாங்கள் இந்த பக்கம் வந்தப்போ கூட வந்து ரெட்பானா ஏரியாவில் முன்னாடி காண்பிச்சிருந்த அந்த வாடியில் கூட வந்து அவங்க ஒரு அந்த பரண் அடிச்சிருந்தாங்க. நாங்கள் அதில் ஏறி கூட உங்களுக்கு காண்பிச்சிருந்தோம், பார்த்துருப்பீங்க. ஸோ இங்கே குட்டீஸ் எல்லாம் வந்து நிற்கிறாங்க. லீவு, ஸ்கூல் லீவு தானே, அதெல்லாம் வந்து எல்லோரும் வந்திருக்காங்க. இது வந்து ஒரு வில்லேஜ் ஏரியா, ஒரு கிராம பகுதி. ஸோ டெய்லி வந்து இங்கே எல்லோரும் வந்து போக மாட்டாங்க. இப்போ இங்கே இருக்கிற பசங்கள்லாம் வந்து படிப்பாங்க, இங்கே விளையாடுவாங்க, தெரிவாங்க. ஆனால் இப்போ நகர்ப்புறங்கள் இருக்கக்கூடியவங்களாம் வந்து எப்போ அவங்களுக்கு ஸ்கூல் லீவு கிடைக்குதோ இல்லைன்னு சொன்னால் சாட்டர்டே சண்டே அந்த நாட்களில் வந்து இங்கே வருவாங்க. மற்றபடி அங்கே அந்த பக்கம் இருக்கிறவங்க தான் இங்கே வந்து இந்த காணிகள் வேண்டி இப்படி இதை வந்து என்ன சொல் சொல்லுவாங்க, அந்த வாடின்னு சொல்லுவாங்க. காணி வண்டி வாடி அடிச்சுட்டு, அதாவது இந்த வீடுல வந்து வாடி அடிச்சு அப்படி சொல்லுவாங்க. வாடி அடிச்சுட்டு இங்கே வந்து இருப்பாங்க. ஓகே பாருங்க, இந்த பக்கம்லாம் கேப்பு கேப்பு வந்து தேசி மரம், இங்கே ஒரு தேசி மரம், அப்புறம் அந்த பக்கம் இங்கே தேசி மரம் நட்டுருந்தாங்க, காணலை. ஓகே, ஸோ தேசியெல்லாம் கொஞ்ச நாளாக பயங்கர விலை போயிருந்தது. அண்ட் இங்கே ஒரு தேசி நட்டுருக்குறாங்க. அது அது மையேறி தானே அந்த நட்டுருக்கிறது, மையேறி. ஸோ அங்கே மையேறி என்ன வளங்கள் இருக்கும். அதாவது நம்ம இந்த ஏரியாவில் அப்பப்போ ரிலாக்ஸுக்காக நம்ம வாரது தாண்டி, ஆனால் இப்படியான சாப்பாட்டுக்கு குறைவு இருக்காதுங்க. இந்த பக்கம்லாம் வந்து சாப்பாட்டுக்கு குறைவு இருக்காது. மழை தண்ணியை நம்பி தான் எல்லாமே செய்யணும். இந்த பாருங்கள், இந்த இடையிடையே வந்து வாழை நாட்டிருக்காங்க. வாழையெல்லாம் நாட்டுறதுக்கு மேலே என்ன பயிர் செய்தாலும் யானைகள் வரும். ஆனால் யானைகள்கிட்ட பாதுகாக்கிறதுக்காக வேண்டி கரண்ட் வேலிகள் அதுகள் போட்டு வச்சு கொள்வாங்க. அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் மையேறி, மையேறியில் வந்து இந்த இலையை வந்து சுண்டுவாங்க. அதுவும் வந்து சமைக்கலாம். அந்த மாதிரி இலை கீழே வந்து கிழங்கு அவிச்சு சாப்பிடலாம், கறி சமைச்சு சாப்பிடலாம். ஸோ இங்கே எந்த பயிர் நட்டாலுமே வந்து நல்ல விளைச்சல் கொடுக்கக்கூடிய பகுதிகள் தான் இந்த ஏரியாலாம். அதனால் உண்மையிலே இப்படியான ஏரியாக்கள் இருக்கிறதுக்கெல்லாம் வந்து ஹாப்பியான ஒரு லைஃபாக இருக்கும். காசு பணம் அதிகமாக இருக்கணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆங்காங்கே ஒரு சில சோழன் தெரியும் பாருங்கள். எங்கடா இப்போ தான் பார்த்தேன், அதுக்கூட எல்லாம் ஆயிட்டா. அங்கே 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 அந்த இருக்குது பாருங்கள், அந்த இருக்குது. அண்ட் அதே மாதிரி இங்கெல்லாம் வந்து இருக்குது. அப்படி ஒன்று ரெண்டு இருக்குது, மற்றதெல்லாம் வந்து பிடுங்கிட்டாங்க. ஸோ இந்த மரம் கூட வளர்ந்தா அதில் கூட ஒரு பரம் கட்டலாம், அப்படி தான். ஆனால் அதிகமாக வந்து புளிய மரத்தெலாம் கட்டுவாங்கன்னு சொன்னால் அதுதான் கொஞ்சம் ஸ்டடியாக உறுதியாக இருக்கக்கூடிய ஒரு மரம் அப்படிங்கிறதால புளிய மரத்தில் தான் கட்டுவாங்க. அண்ட் இதெல்லாம் வந்து மையேறி. என்ன இங்கே எலித்தாக்கங்கள் இருக்கும். இந்த இப்படி இந்த போர் போடுற மாதிரி இதுக்குள்ளால வந்து அப்படியே பூந்து பூந்துட்டு கீழால் போய் கிழங்கு சாப்பிட்ருவோம். அதே மாதிரி இப்போ அவங்க அந்த க இந்த நிலக்கடலை நாட்டுறாங்க தானே, நிலக்கடலையும் வந்து அறுவடை ஆகி வார டைமில் அறுவடை செய்ய போகிறோம்னு சொன்னால் விளைச்சல் தந்த டைமில் வந்து கீழாளவு அப்படியே குடு குடுன்னு போய் வந்து சாப்பிட்ருவாங்க. ஸோ எலியோட தாக்கம் ஒன்று தான் வந்து இங்கே இருக்குது. அந்த வாழையெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி எல்லாமே வந்து கொலை போட்டிருக்கு. செம்ம அழகாக இருக்குது. இந்த வியூவை பார்க்கும்போது உங்களுக்கு விளங்கணும்னு நினைக்கிறேன். அவ்வளோ அழகாக இருக்குது. என்ன தான் காசு பணம் இருந்தாலும் அதெல்லாம் விட்டு எரிஞ்சிட்டு இந்த ஒரு இடத்துல வந்து வாழ்ந்துடணும் அப்படின்னு சொல்லி தோணும். அந்த அளவுக்கு அழகாக இருக்கும் இந்த வியூவெல்லாம். ஆ ரைட். இது பூரா வந்து போட்டுட்டு அது சைட்டில் பார்க்குறது முடிஞ்சா இல்லையான்னு சொல்லி அதை வந்து கிளாஸ்மே இருக்கும். அது பிளாஸ்டிக் தான், பட் அது கிளாஸ்மே இருக்கும் போடுவாங்க. இப்போ இதில் எல்லா கச்சானுமே முளைக்கக்கூடிய கச்சான் தானா? தெரிஞ்சு எடுக்கிறதா இல்லையாவே?
தெரிஞ்சாச்சு.
தெரிஞ்சாச்சேனே, தெரிஞ்சு எடுத்துட்டாங்க. சொந்த அதை நாட்டுவாங்க. எல்லாமே வந்து முளைக்கக்கூடியதான் வந்து. இப்போ இதை நீங்கள் நாட்டிட்டு போனால் இன்னொரு பக்கத்தால் வந்து எலி பிடிங்கி சாப்பிட்டா கவனிங்க.
காவலிக்கணும்.
ஓ காக்காவா?
அதோட அவ
அதான் காகத்தோட தாக்கம் ஒன்று இருக்குது, இன்னொன்று வந்து எலி தான். பட் இது இங்கே அந்த அவ்வளோ காக்கா கிடையாது. நம்ம நகர்ப்புறம் இருக்கிற மாதிரி அந்த அளவுக்குலாம் காக்கா கிடையாது. இங்கே அண்டங்காக்கா மட்டும் அங்கங்கே ஒரு இடத்துல வந்து இருக்கும், அவ்வளோ பெருசாலாம் கிடையாது. ஆனால் எலியோட தாக்கம் இருக்குது. இங்கே எலி மோஸ்ட்லி கூட இருக்கும். கீழே இன்றைக்கி தான் நான் பார்க்குறேன் இந்த மிஷினு. ரைட்.
பார்த்து தான் புல்லு கொத்துடு.
ஆ முன்னுக்கு பார்த்தது. ஆமாம். ஓகே. ஸோ இதோட சிஸ்டம் எப்படி அப்படிங்கிறத வந்து முன்னாடியே வந்து பார்த்துருப்பீங்க. ரைட். இப்போ நீங்களாம் இங்கே இருக்கிறதா லீக்காக வண்டி வந்தீங்களா? லீக்காக வந்தீங்க. எல்லாம் லீக்காக வந்திருக்காங்க. இங்கே ஸ்கூல் எங்கே இருக்குது? பக் பஞ்சனை பஞ்சனைக்கா போகிறது?
பஞ்சனேஷ்
எல்லோரும் இங்கே இருக்கு, எல்லாரும் பஞ்சனை தான் பண்ணுவார். அப்படி ரெட்பானால வந்து ஃபுல்லாக
அங்கால நாற்பது போகணும்.
அங்கெல்லாம் நாற்பது தாந்தாவோட ஸ்கூல் இருக்கா? நாற்பது போகணுன்னே. இந்த ஏரியாக்கள் வந்து ஸ்கூல் கிடையாது. இங்கேருந்து பக்கத்தில் பஞ்சனை அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்குது. ஸோ அந்த ஏரியாவில் தான் வந்து ஒரு ஸ்கூல் இருக்குது. ஸோ அந்த ரெட்பானா அண்டு இந்த இருமண்டவட்டை இப்படியான பகுதியில் இருக்கக்கூடியவங்களாம் வந்துட்டு அந்த ஸ்கூலுக்கு போவாங்க. அண்டு தாந்தா பக்கம் இருக்கிறவங்களாம் வந்து என்ன சொல்கிறது, நாற்பது வட்டை அப்படிங்கிற ஒரு ஏரியா இருக்குது. ஸோ அங்கே இருக்கக்கூடிய ஸ்கூலுக்கு போவாங்க. அழகாக இருக்குது இந்த வியூ, செம்மையாக இருக்குது. ரொம்ப நாளைக்கு அப்புறமா வந்து நானும் வரேன். ஆனால் பாம்பு, ஆமாம்மா நாக பாம்பு ஐயா இங்கே பாருங்க. இந்த குட்டி வெள்ளாளம் குட்டி இல்லை, நாகப்பாம்புன்னு நினைக்கிறேன். நாகப்பாம்பு தானே? தலையில் அந்த சக்கரமாக இருந்தது. ஆமாம், தலையில் அந்த சக்கரமாக இருந்தது.
புல்லு வந்து
வந்திருக்காயா? அடப்பாங்களா, கொத்துனாலும் தெரியாது. ஏ நான் எனக்கு அந்த தலையில் அந்த இந்த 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 சக்கரமாக இருந்தது. கவனமாக தெரியா போட்டுன்னா விஷம், அது பயங்கர விஷம். கோபுரம் நாகப்பாம்பு.
இதுக்குள்ள வந்தது, இதுக்குள்ளே வந்தது.
ஆமாம், நான் பார்த்துட்டேன். அது நார்மலாக என்ன தலை போத்துட்டிங்கன்னா பார்க்கலாம் நினைக்கிறேன். காலில் போட மாட்டோம், அவ்வளோதான்.
இங்கெல்லாம் வந்து பாம்புகள் கூட இருக்கும். அதாவது இந்த நாகுபாம்புகள் அண்ட் அதே மாதிரி வளலன்னு சொல்லுவோம். வளலெல்லாம் பட்டாலே விஷம்னு சொல்லுவோம். தோல்லாம் சொன்னால் அது வித்தியாசமான ஒரு நஞ்சு இருக்கக்கூடிய ஒரு பாம்பு. வளல பாம்புகள் அண்ட் சாரப்பாம்பு அப்படியான பாம்புகள் இங்கே கூட இருக்கும். ஆனால் அதெல்லாம் தாண்டி தான் வந்து இங்கே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு அது ஒரு பழக்கமாக இருக்கும், அடிக்கடி பார்த்து பார்த்து. பட் நகர்ப்புறங்களில் இருந்துட்டு திடீர்னு இங்கே வரவங்களுக்கு தான் வந்து ஒரு ஷாக்கிங்காக இருக்கும். நான் நான் எதிர்ச்சியாக தான் பார்த்தேன் பார்த்தேன் ரொம்ப நாளைக்கு பிறகு பார்த்த ஒரு சின்ன குட்டி நாகப்பாம்பு. அப்புறம் அதோட தாய், அதோட நிறைய குட்டி. இப்போ இப்போ நாகப்பாம்பு குட்டி ஒன்று தெரிஞ்சால் ஒன்று இருக்காது, இங்கெல்லாம் நிறைய இருக்கும். அதாவது ஒரு அது அந்த பாம்பு வந்து குட் முட்டை வச்சு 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 நிறைய போட்டிருக்கும். இதுக்கு இப்போ மண்ணெண்ணெய் ஊற்றினா வழியில் வருமா? அப்போ இப்படி இருந்தால் நீங்கள் உங்களோட வாட்டில் வேலை பார்க்குறானா? பயம் இல்லாமல் வாழணும், அவ்வளோதான். இந்த பக்கம் வாழணும்னு சொன்னால் மனதைரியம் ஒன்று இருக்கணும். என்ன சொன்னால் யானை இப்படியான விலங்குகள் அதோட அச்சுறுத்தலும் இருக்குது. அதை அதை பாட்டில் விட்டோம்னா நாம் நம்ம பாட்டில் இருக்கலாம். ஒன்சுக்கிட்டி அவங்களோட அப்பா இந்தியாவில் வந்து பெகி ஜீன்ஸ் கொண்டு வந்தான், பெகி ஜீன்ஸ் போட்டிருக்காங்க. இந்த ஜீன்ஸ் அண்ணாச்சி தான் சாரியா தரமாட்டியா? ஆ இவ ஸ்கூலுக்கு பெருசாக போக மாட்டா. இப்படியான கா இந்தியாவில் பக்கங்களில் இப்படியான பயிர் போடுறதா இருக்கட்டும், இப்படியான வேலை கண்டா ஆள் வந்து முன்னுக்கு நிற்பா. வேண்டி நாட்டு அது எப்படி போக சொல்லிக்கிறான் வரேன். டான் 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 டைங். உண்மையாக வருவாய் நீ இன்றைக்கு சேனலில் வீடியோவில் போட மாட்டேன் நினச்சிட்டு இருக்கியா? ஓகே, அது பாம்பு உள்ளே போயிட்டுது, ஒன்றுமே செய்யலாது. சேஃப்டி இல்லாத சேஃப் இல்லாத ஒரு இடமா இருந்தாலும் மன நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு பகுதி. ஆனால் நம்ம வைக்கக்கூடிய ஒரு அடிகளை வந்து இங்கே பார்த்து பார்த்து வச்சோம்னா இங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு அது ஒரு பழக்கமான வாழ்க்கை. ஸோ ஈஸியாக வந்து பழகிடுவாங்க. எவ்வளோ பேர் இங்கே எவ்வளோ பேர் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த பக்கம் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. எல்லாருமே வந்து இங்கே வருவாங்க அப்பப்போ அடிக்கடி வந்துட்டு. எப்படி வேலை அண்ணன் வந்து வீடியோ கண்டோடனே வேலை செய்து காட்டுறாரு சாம்பிளுக்கு. இல்லை இல்லை இதுக்கு முதல்ல அண்ணன் அங்கே வந்து நாட்டுன்னு வரா இல்லை, இப்போ வந்து அண்ணன் தான் நாட்டி கட்டுறாரு வந்து கடை கடை கடைன்ட்டு. இப்போ வேறு ஒரு அண்ணனோட நெத்தியை வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். எனக்கு எப்பயும் டவுட், இது எப்படா நடுபட்டு போகணும். ஆனால் வருஷம் வருஷம் இதால் தான் நாட்டுறாங்க அவங்க. அதாவது இந்த மிஷினரிகள் வர்றதுக்கு முன்னால் கையால் தான் நாட்டினாங்க. அண்ட் இப்போல்லாம் வந்து இதால் வந்து ஈஸியாக, அதாவது டைம் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் மிச்சப்படும். அண்டு இது பெரிய மிஷினரியெல்லாம் கிடையாது. எப்படியுமே நம்மளோட உடம்பு மனித வலு சக்தியும் மிஷினரியும் சேர்ந்த மாதிரி தான் இதை வந்து யூஸ் பண்ணணும். ஆனால் இப்போல்லாம் நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கம்ப்ளீட்டாக அப்படியே மிஷின் மட்டுமே ஒர்க் பண்ணும். ஆனால் இங்கெல்லாம் அப்படி கிடையாது. மிஷின் அண்ட் அதோட சேர்த்து மனித வலு சக்தி ரெண்டுமே இங்கே வந்து வேலை செய்யும். எப்படி பண்ணுறாங்க பாருங்க. சோழன் இருக்கா முறிக்கலாமா?
கிட கிட
கிடக்கா? உங்கள்கிட்ட தான் கேட்குறேன். நம்பி வந்திருக்கேன் பார்ப்போம். இப்போ சோளம் முறிக்கணுமா வச்சு சாப்பிடணும்.
சோளமுறை
உங்களோட அப்பா எங்கே?
ஆடுவாங்க போயிட்டாரா? சரி, அவங்க அப்பா இருந்தால் கூட வந்து அவர் பேசியிருப்பாருங்க ஆள் கூட. அவருக்கு தான் அனுபவங்கள் இங்கே இருக்குன்னு சொன்னால் அவங்கெல்லாம் அடிக்கடி நகர் பக்கம் வந்துடுவாங்க. நாங்கள் அப்பா வந்து அப்படி கிடையாது, இங்கே தான் எப்போவுமே காவலுக்கு நட்டு இதெல்லாம் பார்த்து கொண்டு இருப்பாங்க. இப்போ நாங்கள் சோழன் முறிக்க போகிறோம். அங்கிட்டு சோழன் இருக்குதான், பார்ப்போம். நீங்கள் எந்த ஸ்கூல் போகிற? இங்கே வாங்க. எந்த ஸ்கூல் போகிற?
கொக்கடிச்சோலை.
கொக்கடிச்சோலை ஸ்கூலா? நீங்கள் மௌலூர் ஸ்கூலா?
நாங்கள் மௌலு.
களுவாஞ்சிக்குடி பக்கமாப்பா நீங்கள்? நீங்கள் கொக்கட்டிச்சோலை.
கொக்கடிச்சோலை. இவனும் கொக்கடிச்சோலான் மாட்டான்.
ஆ, கொக்கட்டிச்சோலைலேருந்து மாறிட்டானா? ஓகே, எல்லாரும் ஒரே ஊருக்காரங்க தான். அதாவது இவங்க இந்த வாடிக்காரங்கள் வந்துட்டு கொக்கட்டிச்சோலை தான் இங்கே வந்து வாடி வண்டி இங்கே வந்து வந்து இருக்கிறாங்க. ரைட். இப்போ உங்களுக்கு முத்தின சோழன்லாம் வந்து தெரியுமா? அதாண்டு தெரியுமா? அப்படி முறிக்க போகிறீங்க?